கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விஸ்வவாணி நற்செய்தி பணி இயக்கத்தின் மூலம் ஒளிபரப்பப்படும் சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் ஒவ்வொரு பகுதியும் உங்கள் சரீரத்திற்கும் உங்கள் ஆத்மாவுக்கும் பலன் தரும் சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
பெரும் செயல்கள் செய்பவர் இயேசு ரட்சகர், ஒருவராய் சர்வ பூமி ஆளும் தேவன். சிறுமந்தையே நீ பதறுவதே, ராஜ்யத்தை அருளும் பிதா கூட வருகிறார். சிறுமந்தையே நீ பதறுவதே, ராஜ்யத்தை அருளும் பிதா கூட வருகிறார். விசாலமாக்குவார், விஸ்தாரமாக்குவார், எல்லைகளை பெரிதாக்குவார். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். அள்ளி தூவும் விதை சுமப்போர் சிந்தும் கண்ணீரால் வசனம் இறங்குதே எங்கும் பனித்துளிகள் போல். அள்ளி தூவும் விதை சுமப்போர் சிந்தும் கண்ணீரால் வசனம் இறங்குதே எங்கும் பனித்துளிகள் போல். விசாலமாக்குவார், விஸ்தாரமாக்குவார், எல்லைகளை பெரிதாக்குவார். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய்.
பிரியமானவர்களே, வேதம் அறிவோம் பகுதியில் நாம் மண் குறித்து பார்க்க இருக்கிறோம். மண் என்பது பூமியின் தளர்வான மேற்பரப்பு பொருளாகும். மண் கரிம பொருட்கள், தாதுக்கள், வாயுக்கள் மற்றும் நீர் ஆகியவற்றால் ஆனது. தாவரம் மற்றும் உயிரினங்கள் வாழ உதவுகிறது. விவசாயத்திற்கு மண் மிக முக்கியமானது. மண் உணவு உற்பத்திக்கான அடித்தளத்தை வழங்குகிறது. மண் உருவாக்கம் என்பது பாறைகளின் வானிலை மற்றும் கரிம பொருட்களின் சிதைவை உள்ளடக்கிய படிப்படியான செயல்முறையாகும். மண்ணில் உள்ள துகள்களின் அளவின் அடிப்படையில் மண்ணை மணல், களிமண், வண்டல் மண், சுண்ணாம்பு மற்றும் கனிம மண் வகைகளாக வகைப்படுத்தலாம். ஒவ்வொரு வகைக்கும் அதன் சொந்த பண்புகள் உள்ளன. வேதாகமத்தின்படி மண் என்பது கடவுளின் படைப்பின் ஒரு பகுதியாகவும் கருதப்படுகிறது. மனிதன் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டான். இதை தொடக்க புத்தகம் என்று பொருள்படும் ஆதியாகமம் ரெண்டு ஏழில் காணலாம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான் என்று நமக்கு சொல்கிறது. சங்கீத புத்தகத்தில் பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதிலுள்ள குடிகளும் கர்த்தருடையது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் படைத்த அனைத்திற்கும் அதிபதி என்பதையும் மனிதன் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் தேவனுடையதாக கருதி பாதுகாக்க வேண்டும் என்பதையும் குறிக்கிறது. மண் என்பது மனிதனின் வாழ்வாதாரமாகவும் கருதப்படுகிறது. வேதாகமத்தில் மனிதன் பயிரிட்டு அதன் மூலம் உணவை பெறுகிறான் என்பதை பற்றிய குறிப்புகள் உள்ளன. உதாரணமாக, ஏதேன் தோட்டத்தில் மனிதன் பயிரிட்டு காக்கும்படி வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இது மனிதனின் வாழ்வாதாரத்திற்கு மண் எவ்வளவு முக்கியமானது என்பதை காட்டுகிறது. முதலாவதாக பைபிளில் தேவன் முதல் மனிதனான ஆதாமை படைத்தார். எபிரேய மொழியில் ஆதாமா என்றால் மண் என்றும் ஆதாம் என்றால் மண்ணால் ஆனவன் என்றும் பொருள். இது நமது தோற்றத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. பூமி உயிரை ஆதரிக்கவில்லை என்றால் எந்த உயிரினமும் இருக்காது. இயற்கையை கவனித்துக் கொள்வது எவ்வளவு முக்கியம் என்பதை இது நமக்கு காட்டுகிறது. இரண்டாவதாக, மண் அன்பை குறிக்கிறது. பூமி பாகுபாடு இல்லாமல் அனைத்தையும் அரவணைப்பது போல நாம் ஒருவரையொருவர் பாராபட்சமின்றி நேசிக்க வேண்டும். மூன்றாவதாக, மண் மனத்தாழ்மையை குறிக்கிறது. பழைய ஏற்பாட்டில் யோபுவை பார்க்கும்போது இது தெளிவாகிறது. யோபு பத்து ஒன்பதில் களிமண் போல என்னை உருவாக்கினீர் என்பதையும் என்னை திரும்ப தூளாக போக பண்ணுவீர் என்பதையும் நினைத்தருளும் என தன் மனத்தாழ்மையை வெளிப்படுத்துகிறார். தன்னை ஒரு குயவனால் வடிவமைக்கப்பட்ட களிமண்ணுடன் ஒப்பிடுகிறார். ஆதியாகமம் மூணு பத்தொன்பது பின்பகுதியில் நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார். மண் என்பது மனிதனின் பாவத்தன்மையையும் குறிக்கிறது. மனிதன் பாவத்தில் விழுந்த பின் அவனது பாவத்தின் விளைவாக மண்ணுக்கு திரும்புகிறான். மண் என்பது அழியக்கூடிய தன்மையை குறிக்கிறது. மனித உடலும் மண்ணைப் போலவே அழியக்கூடியது. பைபிளில் மண் என்பது பூமியை குறிக்கும் நேரடி பொருளாகவும் கடவுளுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளும் மனித இதயத்தின் தன்மையை குறிக்கும் உருவகமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. நல்ல விதையாகிய கடவுளின் வார்த்தை நல்ல மண்ணில் விழுந்தால் அது செழித்து வளரும். ஆனால் கெட்ட விதையாகிய தீய வார்த்தை நல்ல மண்ணில் விழுந்தால் அது பயனற்றதாகிவிடும். மண் என்பது மனிதனின் பலவீனத்தையும் அவனது பாவத்திற்கு அடிமையாக இருப்பதை குறிக்கிறது. மனிதன் தனது சொந்த பலத்தினால் பாவத்திலிருந்து மீள முடியாது. அவன் தேவனின் உதவியை நாட வேண்டும். சுருக்கமாக வேதாகமத்தில் மண் என்பது மனிதனின் தோற்றம், பாவத்தின் தன்மை, மனிதனின் வாழ்வாதாரம் ஆகியவற்றை குறிக்கும் ஒரு முக்கியமான அடையாளமாக கருதப்படுகிறது.
பிரியமானவர்களே, என்னுடைய பெயர் டெனிசா டேவிட்சன். நான் வந்து ஒரு சைக்காட்ரிஸ்ட், ஆக்லாண்ட், நியூசிலாந்து பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபோபியாஸ். ஃபோபியாஸ்னா ஸ்பெசிஃபிக் டைப்ஸ் ஆஃப் திங்ஸ்க்கு இருக்கிற பயம். சிலருக்கு ஊசியை பார்த்தா மட்டும் ரொம்ப அதிகமாக பயம் வரும். சாதாரணமாக அவங்களுக்கு இருக்கிற பயங்களோட பயங்கர அதிகமாக வரும். பிளட் டெஸ்ட் எடுக்க போகணும், இல்லைன்னா ஒரு வேக்சினேஷன் போடணும் அப்படின்னா அந்த பயத்தில் சிலவங்க வந்து வீட்டிலேருந்து வெளியே கூட போக மாட்டாங்க. அப்படி வெளியே போனாலும் யாராவது கூட்டிகிட்டு போக வேண்டியது இருக்கும். போய் அழலாம், கதறலாம். இல்லைன்னா ப்ரொசீஜர் பண்ணும்போது, பிளட் டெஸ்ட் எடுக்கும்போதோ, இல்லைன்னா வேக்சினேஷன் போடும்போதோ அவங்க கொலாப்ஸ் ஆகி மயக்கம் போட்டு கூட விழுந்துடலாம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஃபியர் ரெஸ்பான்ஸ் ட்ரிகர் ஆகிரும் இந்த ஒரே ஸ்பெசிஃபிக் திங்க்காக. சிலருக்கு ஹாஸ்பிட்டல் போகணுன்னா கூட பெரிய பயமா இருக்கலாம். அதனால அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போகிறத அவாய்ட் பண்ணலாம். ஹாஸ்பிட்டல் ஸ்மெல்லு, இல்லைன்னா ஒரு ஸ்டெத்தஸ்கோப் பார்க்கறது, இல்லைன்னா டாக்டர்ஸ் நர்சஸ் வந்து ஸ்பெஷலாக சில வேளை யூனிஃபார்ம் போடுவாங்க, அது பேர் ஸ்க்ரப்ஸ். அந்த மாதிரி ஸ்க்ரப்ஸ் போடுறது பார்க்கறது, டாக்டர்ஸ் கோட் பார்க்கறது, இந்த மாதிரி எல்லாம் பார்த்து கூட பயம், அதிர்ச்சி வரலாம்.
இதுல உள்ள டேஞ்சர் என்னன்னா, இதனால அவங்க வந்து அவங்களுடைய ஹெல்த்த சரியா பார்க்க அ மாட்டாங்க. ஏன்னா ஹெல்த்த பார்க்கறதுக்கு டாக்டர்ட்ட போக பயம். அங்க க பிளட் டெஸ்ட் எதுவும் எடுக்கணும்னா நீடில்ஸ்க்கு பயம். அம் வேக்சின் போடணும்னா நீடில்ஸ்க்கு பயம். அதனால ஹெல்த்த வந்து இது பாதிக்கலாம். மற்ற சில ஃபோபியாஸ் வந்து அ நம்ம ஹெல்த்த பாதிக்கலனாலும் நம்முடைய ஃபங்ஷனிங்ல அம் சில வேள பிரச்சனை வரலாம். ஏன்னா சாதாரண டே டு டே திங்ஸ்ல நம்மள அஃபெக்ட் பண்ணலாம். சிலருக்கு இதெல்லாம் கொஞ்சம் காமனானது தான். காக்ரோச்ச பார்த்தா ரொம்ப பயமாயிரும். சிலருக்கு ஒரு எட்டுக்கால் பூச்ச பார்த்தா பயமாயிரும். கத்துவாங்க, அலறுவாங்க. இல்லையா இது நீங்க கூட பார்த்துருக்கலாம் உங்க வீட்ல இல்லைன்னா சொந்தக்காரங்க யாருக்காவது இருக்கலாம். பல்லி அந்த மாதிரி திங்ஸ், பூச்சி பர்டிகுலர் அந்த மாதிரி திங்ஸ்ல பயம் வரலாம். சிலருக்கு கண்டாமினேஷன் ஃபியர்ஸ் இருக்கலாம். ஸோ இது ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமான திங்ஸ் வந்து ஃபோபியா வரலாம். இந்த ஃபோபியாஸ் எதற்காக வருது? சில வேளை நமக்கு பரம்பரையில ஒரு பயம் இருந்தா, அது அந்த பயத்த வந்து நம்ம டிரான்ஸ்மிட் பண்ணலாம் அடுத்த ஜெனரேஷனுக்கு. இப்போ நாய பத்தி நெறைய பேருக்கு நாய பத்தி பயம் இல்லையா? ஒரு நாய் பத்தி பயம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. பெற்றோருக்கு நாய் பத்தி பயம் இருக்குது அப்படின்னா, அவங்க பெற்றோர் ஒருவேளை சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாய் கடிச்சிருக்கலாம். அந்த நாய் பத்தி பயம் இருக்கும்போது, அவங்க வந்து குழந்தை கைய புடிச்சிட்டு நடந்து போறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி போகும்போது ஒரு நாய் வந்ததுன்னா, அவங்க பெற்றோருக்கு அந்த இருக்கிற பயம் வந்து அவங்க பாடி லாங்குவேஜ்ல, அவங்க பேச்சுல, அவங்க டோன் ஆஃப் வாய்ஸ்ல எல்லாம் அந்த குழந்தைக்கு டிரான்ஸ்மிட் ஆகும். இல்லையா? கைய வந்து கொ- கொஞ்சம் டைட்டா பிடிப்போம். ஐயோ! நாய் வருது பார்த்து, இங்க வா, இங்க வந்துரு. இப்படி இரு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த குழந்தைக்கும் அந்த ஃபியர் ரெஸ்பான்ஸ் வந்து ட்ரிகர் ஆகும் நாய பார்த்த உடனே. அதே மாதிரி இப்போ ஊசி போடும்போது, இப்போ பெற்றோருக்கு அது ஊசி பயம் அப்படின்னா, குழந்தைக்கும் அவங்க பார்க்கறத பத்தி அ பெற்றோருடைய ரெஸ்பான்ஸ பார்த்து அதே ரெஸ்பான்ஸ் குழந்தைக்கும் அது ட்ரிகர் ஆகலாம். அது மட்டும் இல்ல, டிவியில ப்ரோகிராம்ஸ் பார்க்கறது, இன்டர்நெட்ல பார்க்கறது, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கூட நமக்கு இந்த ஃபோபியாஸ ட்ரிகர் பண்ணலாம். ஸோ இதையெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. எப்படி இது வந்து டிரான்ஸ்மிட் ஆகலாம், ஸ்ப்ரெட் ஆகலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த அ ஃபோபியாஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் எப்போ அதிகம்னா, நமக்கு பேஸ்லைனா ஆங்ஸைட்டி கூட இருக்குது. இல்லைன்னா பேஸ்லைன்ல நமக்கு பேனிக் அட்டாக்ஸ் வரலாம். நமக்கு போஸ்ட் ட்ராமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிஸார்டர் அதாவது பிடிஎஸ்டி இருக்குது. இல்லைன்னா ஆப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர் அதாவது ஓசிடி இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆல்ரெடி இருக்கும் பொழுது ஃபோபியாஸ் வர்ற சான்சஸ் வந்து கூட. ஸோ இத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குதுன்னா, அதுக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் எடுங்க. ஃபோபியா ஸ்பெசிஃபிக்ஸ் ஃபோபியாஸ் இருக்குன்னா, அதுவும் உங்களுடைய லைஃப்ப வந்து பாதிக்குது அப்படின்னா, அதுக்கும் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது அவசியம். அம் சோ that உங்களுடைய லைஃப் வந்து பாதிக்காம இருக்கிறதுக்காக. சிம்பிள் ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து அதுக்கு குயிக் அண்ட் எஃபெக்டிவாக இருக்கலாம். அதனால அ மாத்திரை தான் யூஸ் பண்ணணும், மருந்து யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்ல. ஃபோபியாஸ்க்கு நம்ம அடுத்த செஷன்ஸ்ல சில ஸ்பெசிஃபிக் ஃபோபியாஸ்க்கு எப்படி நம்ம அதை ட்ரீட் பண்ணலாம், இல்லைன்னா அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள ஆண்டவரே, இதை கேட்கும் ஒவ்வொருவரையும் கர்த்தாவே, அவர்கள் குடும்பத்தையும் உம்முடைய கரங்களில் தருகிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பமும் என்னென்ன பிரச்சனைகளோடு இந்த நாளை கடந்து செல்கின்றார்கள் ஆண்டவரே, எனக்கு தெரியாத ஆண்டவரே, ஆனால் உமக்கு தெரியும் ஆண்டவரே. ஒவ்வொருடைய மனசுலையும் கர்த்தாவே என்ன ஏக்கம் இருக்கின்றது என்பது உமக்கு தெரியும் ஆண்டவரே. என்ன பயங்கள் இருப்பது என்பது உமக்கு தெரியும் ஆண்டவரே. அவர்கள் முகங்கள் கர்த்தாவே உம்முடைய பார்வைக்கு மறைவாயில்லை ஆண்டவரே. அவர்கள் கண்ணீர்கள், அவர்களுடைய பிரச்சனைகள், புலம்பல்கள் கர்த்தாவே நீ காண்கிறவரும் கேட்கிறவருமாக இருப்பதனால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு இறங்கும் ஆண்டவரே. எங்களுக்கு தேவையான கிருபைகளை இன்றைய தினத்துக்கு நீர் தாரும். உம்முடைய முகத்தையே நாங்கள் பார்த்து பயங்களை பார்ப்பதற்கு பதிலாக கர்த்தாவே இயேசுவின் முகத்தையே நாங்கள் பார்த்து திடப்பல திடமனதோடு நாங்கள் இன்றைய தினத்தை தாண்டி போக நீர் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியிலே சவுலின் இரண்டாவது குமாரத்தியும் தாவீதின் மனைவியுமான மீகாளை குறித்து அறிந்து கொள்ளப் போகிறோம். மீகாளை குறித்து ஒன்று சாமுவேல் பதினான்கு நாற்பத்தி ஒன்பது, பதினெட்டு இருபது முதல் இருபத்தெட்டு வரை, பத்தொன்பது பதினொன்று முதல் பதினேழு வரை, இருபத்தைந்து நாற்பத்தி நான்கு, ரெண்டு சாமுவேல் மூன்று பதிமூன்று பதினான்கு, ஆறு பதினாறு முதல் இருபத்தி மூன்று வரை, இருபத்தி ஒன்று எட்டு மற்றும் ஒன்று நாளாகமம் பதினைந்து இருபத்தொன்பது ஆகிய பகுதிகளில் காணலாம். மீகாளின் பெயர் இருபது முறை வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மீகாளின் பெயர் மிகாயால் மற்றும் மிகாயேல் என்ற பெயரோடு சம்பந்தப்பட்டுள்ளது. மீகாள் என்றால் தேவனை போன்றவர் யார் என்று அர்த்தம். புனிதமான இயல்பினை நெருங்க முடியாத கம்பீரமானது என்பது இப்பெயரின் விளக்கம். முதலாவது மீகாளின் குடும்பம். இஸ்ரவேலின் முதல் ராஜாவான சவுலின் இரண்டாவது மகள் மீகாள். சவுல் மனைவியான அகினோவாம் மீகாளை பெற்றெடுத்தாள். மீகாளுக்கு மூன்று சகோதரர்கள் யோனத்தான், இஸ்வி, மல்கிசூவா என்பவர்கள் மற்றும் அவளுக்கு மேரப் என்று ஒரு மூத்த சகோதரியும் உண்டு. தாவீதின் முதல் மனைவி மீகாள் தாவீதை நேசித்து திருமணம் செய்து கொண்டவள். மீகாளுக்கு பிள்ளைகள் இல்லை. இளமையில் இறந்து போன தன் சகோதரி மேரப்பின் ஐந்து பிள்ளைகளையும் எடுத்து வளர்த்தாள். இரண்டாவதாக தாவீதை அதிகம் நேசித்தவள் மீகாள். தாவீது திடகாத்திரமாயும் பலசாலியாயும் சிவந்த முகத்துடன் பார்க்க நன்றாய் இருந்தது. வாலிப பெண்ணான மீகாளை ஈர்த்தது. இளையவனும் மேய்ப்பனுமான தாவீது இராட்சசனான கோலியாத்தை கொன்று மீகாளின் தகப்பனான சவுலையும் அவனது மக்களையும் பயப்பட வைத்தான். அதனால் மீகாள் தன்னுள் தாவீதின் மீது அன்பை வளர்த்து கொண்டாள். முதல் முதலாக வேதாகமத்தில் ஒரு பெண் ஆணை நேசித்ததாக கூறப்பட்டுள்ளது. தேவனாகிய கர்த்தரின் பேரில் அல்லாது தாவீதின் பேரில் அளவு கடந்த அன்பு வைத்திருந்தாள். ஆனால் ஒரு பெண்ணாக அவளுக்கு அநேக கட்டுப்பாடுகள் இருந்திருக்கும். யார் ராஜாவாக இருக்க வேண்டும் என்பதில் அவள் தகப்பனுக்கும் புருஷனுக்கும் இடையே சிக்கியிருந்தாள். மீகாளை குறித்து சவுலின் இளைய மகள் என்ற அறிமுகத்திற்கு பின் ஒன்று சாமுவேல் பதினெட்டு இருபதில் மீகாள் தாவீதை நேசித்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சவுலை விட்டு பிரிந்த தாவீது யோனத்தானை ரகசியமாய் இரண்டு முறை சந்தித்தான். ஆனால் மீகாளை ஒரு முறை கூட சந்திக்க முயற்சி எடுக்கவில்லை. தாவீதை சிக்க வைக்க முதல் மகள் மேரப்பை தருவதாக கூறி பொறி வைத்தது போல சவுல் மீகாளை உபயோகித்து தாவீதை கொன்று விடலாம் என்று நினைத்தான். தகப்பனது கொலை வெறியை அறிந்து தாவீதின் உயிரை பாதுகாக்க அவனை தப்ப விட்டாள். மூன்றாவதாக தாவீதை திருமணம் செய்த மீகாள் கோலியாத்தை கொல்பவனை தன் மகள் மேரப்பிற்கு திருமணம் செய்து கொடுத்து மருமகனாக ஏற்றுக்கொள்வதாக வாக்கு கொடுத்திருந்தான். ஆனால் சவுல் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. மேரப்பை மெகோலாத்தியன் ஆகிய ஆதிரியேலுக்கு மணம் முடித்து கொடுத்தான். சில பெற்றோர் தங்கள் பிள்ளைகளின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளாமல் தங்களுடைய சுய தேவைகளுக்காக, விருப்பங்களுக்காக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் முடிவு எடுத்து விடுவர். பிள்ளைகளுக்கு அது தோல்வியாக முடிந்தால் திருமண காரியத்தில் தங்கள் வெறுப்பை காண்பிப்பார்கள். அதனால் அநேக பிள்ளைகள் தங்களது திருமண வாழ்க்கையில் வெற்றி காண முடியாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனர். அதனால் பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளின் வாழ்க்கையை குறித்து கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தர் தாவீதோடு இருந்ததினால் அவன் புத்திமானாய் நடந்தான். இஸ்ரவேலரும் யூத ஜனங்களும் தாவீதை சிநேகிக்கிறார்கள் என்று சவுல் கேள்விப்பட்டான். தன் இரண்டாம் மகள் மீகாள் தாவீதை நேசிக்கிறாள் என்று அறிந்த சவுல் சந்தோஷப்பட்டு மீகாளை தாவீதுக்கு கன்னியாய் வைத்து அழிக்க யோசித்தான். மீகாளினால் தாவீது தனக்கு மருமகனாவான் என்று சொன்னபொழுது தாவீது, நான் எளியவனும் அற்பனுமாயிருக்கிறேன் என்றான். ஒன்று சாமுவேல் பதினெட்டு இருபத்தி ஆறில் ராஜாவுக்கு மருமகன் ஆகிறது தாவீதுக்கு பிரியமாய் இருந்தது என்று கூறுகிறது. தாவீதை பெலிஸ்தியரின் கையில் விழச் செய்வது சவுலின் எண்ணமாய் இருந்தது. அதனால் கிழக்கத்திய வழக்கப்படி பரிசமாக பெலிஸ்தரின் நூறு நுனித்தோலை சவுல் கேட்டான். மணமகன் பரிசம் கொடுத்து பெண் கொள்வது அக்கால வழக்கமாய் இருந்தது. ஆதியாகமம் இருபத்தி நான்கு ஐம்பத்தி மூன்று பின்பு அந்த ஊழியக்காரன் வெள்ளி உடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் எடுத்து ரெபெக்காளுக்கு கொடுத்ததுமன்றி அவளுடைய சகோதரனுக்கும் தாய்க்கும் சில உசிதங்களை கொடுத்தான். ஒன்று சாமுவேல் பதினெட்டு இருபத்தி ஏழில் அதற்கு குறித்த நாட்கள் நிறைவேறுவதற்கு முன்னே தாவீது எழுந்து தன் மனுஷரை கூட்டிக் கொண்டு போய் பெலிஸ்தரில் இருநூறு பேரை வெட்டி அவர்கள் நுனித்தோலை கொண்டு வந்து நான் ராஜாவுக்கு மருமகனாகும்படி அவைகளை ராஜாவுக்கு எண்ணி செலுத்தினான். அப்பொழுது சவுல் தன் குமார்த்தியாகிய மீகாளை அவனுக்கு மனைவியாக கொடுத்தான் என்று கூறுகிறது. நான்காவது, தாவீதை தப்பவிட்ட மீகாள். தாவீது தன் மகளின் கணவனாய் இருந்த போதிலும் அவனை அழிக்கும்படி சவுல் தாவீதை வீட்டுக்காவலில் வைத்தான். மறுநாள் காலமே தாவீதை கொன்று போடும்படிக்கு சேவகரை ஏற்பாடு பண்ணியிருந்தான். மீகாளின் அன்பு அதனை மோப்பம் பிடித்தது. அதனை தாவீதுக்கு அறிவித்தாள். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தின் பின்பகுதியும் பனிரெண்டாம் வசனமும். நீர் இன்று ராத்திரியில் உம்முடைய பிராணனை தப்புவித்துக் கொள்ளாவிட்டால் நாளைக்கு நீர் கொன்று போடப்படுவீர் என்று சொல்லி மீகாள் தாவீதை ஜன்னல் வழியாய் இறக்கிவிட்டாள். அவன் தப்பி ஓடி போனான். உண்மையான இருதயமுள்ள மனைவியாக மீகாள் தகப்பனையும் அவரது வேவுக்காரரையும் சாதுரியமாக ஏமாற்றினாள். ஒன்று சாமுவேல் பத்தொன்பது பதிமூன்றில் மீகாளோ ஒரு சுரூபத்தை எடுத்து கட்டிலின் மேல் வைத்து அதன் தலைமாட்டிலே ஒரு வெள்ளாட்டு தோலை போட்டு துப்பட்டியினால் மூடி வைத்தாள். சுரூபம் மனித அளவில் இருந்திருக்க வேண்டும் அல்லது தலையணைகளை அடுக்கி வைத்திருக்க வேண்டும். யோசித்து மீகாள் திட்டமிடும் பொழுது தாவீது ஜெபித்து இஸ்ரவேலின் தேவன் மீது நம்பிக்கை வைத்தான். இந்த அனுபவங்கள் தான் ஐம்பத்தி ஒன்பதாவது சங்கீதமாக வெளிப்பட்டிருக்கிறது. தாவீது வியாதியாய் இருக்கிறான் என்று கூறினாள். சவுலோ கட்டிலோடு அவனை தூக்கி வரும்படி கூறினான். சேவகர்கள் தூக்கி வந்தபோது தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த சவுல் மீகாளை கோபித்து கொண்டான். அப்பொழுது மீகாள் சொன்னது, ஒன்று சாமுவேல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தின் பின்பகுதி, என்னை போகவிடு, நான் உன்னை ஏன் கொல்ல வேண்டும் என்று அவர் என்னிடத்தில் சொன்னார் என்றாள். தாவீதை அதிகம் நேசித்ததால் அவனை தப்ப விட்டாள். மகள் தாவீதின் மீது வைத்திருந்த அன்பு அவனை காப்பாற்றியது. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று ஐந்தில் அன்பு அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது என்று கூறுகிறது. ஐந்தாவது, தாவீதை விட்டு பிரிந்த மீகாள். தாவீதை தப்பவிட்ட பின் தாவீது மீது மீகாளுக்கு இருந்த அன்பு குறைந்து போனது. இன்று அவனை தப்ப விட்டு ஒதுங்கி கொண்டாள். தாவீது தப்பிச் செல்லும் பொழுது மீகாள் புருஷனோடு செல்லவில்லை. நாம் நம் திருமணத்தின் போது தேவ சந்நிதியில் உம்மை கணவனாக ஏற்றுக்கொண்டு நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் வரை கடவுளின் தூய நியமத்தின்படி உம்மை நேசிக்கவும் காப்பாற்றவும் வாக்கு கொடுத்திருக்கிறோம். கடைசி வரை புருஷனோடு இருப்போம் என்று வாக்கு கொடுத்திருக்கிற நாம் ஒரு மனைவியாக கஷ்ட துக்கங்களில் பங்கெடுக்க வேண்டும். இந்த வாக்குறுதியை உதட்டளவில் இல்லாது உள்ளத்தில் இருந்து சொல்ல வேண்டும். அதனை அவ்வப்பொழுது கணவன் மனைவி இருவரும் ஞாபகப்படுத்தி கொண்டால் நல்லது. தாவீதை தப்ப விட்ட பின்பாவது அவன் எங்கு இருக்கிறான் என்று தேடி அறிந்து கொண்டு புருஷனோடு சேர்ந்திருக்கலாம். ஆனால் சவுல் தன் மகள் மீகாள் தாவீதை நேசிப்பதை அறிந்திருந்தும் காலீம் ஊரானாகிய லாயிசின் குமாரனான பல்தியேலுக்கு கொடுக்க முன் வந்தான். மீகாளும் இன்னொருவனின் மனைவியாவதற்கு சம்மதித்து அதற்கு உடன்பட்டாள். தாவீது உயிரோடு இருக்கும் போதே மீகாள் தாவீதை விட்டு பிரிந்தாள். ஆறாவது, அந்நிய தெய்வங்களை வைத்திருந்த மீகாள். தாவீதை தப்ப விட்ட பின் மீகாள் தகப்பனை ஏமாற்றும்படி தாவீதின் படுக்கை மீது ஒரு சுரூபத்தை வைத்து அதன் தலைமாட்டில் வெள்ளாட்டு தோலை வைத்து துப்பட்டியினால் மூடி போட்டாள். இதிலிருந்து அவள் சுரூபங்களை வைத்திருந்தாள் என்பதை அறிய முடிகிறது. இச்சம்பவம் தகப்பன் லாபானை ஏமாற்ற ராகேல் என்ன செய்தாள் என்பதை ஞாபகப்படுத்துகிறது. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி நான்கு. ராகேல் அந்த சுரூபங்களை எடுத்து ஒட்டக சேணத்தின் கீழ் வைத்து அதன் மேல் உட்கார்ந்திருந்தாள். லாபான் கூடாரம் எங்கும் தடவி பார்த்தும் கண்டுபிடிக்கவில்லை என்று கூறுகிறது. மீகாள் தாவீதிற்கு பதிலாக சுரூபங்களை கட்டிலில் மூடி மறைத்த சம்பவத்தில் தகப்பனிடம் போய் சொன்னாள். தாவீதும் மீகாளும் இருந்த வீட்டில் சுரூபங்கள் இருந்ததால் கர்த்தரால் அபிஷேகம் செய்யப்பட்ட தாவீதின் மனைவியுமான மீகாள் சுரூப வழிபாடு செய்பவளாக இருக்கலாம் என்பது நமக்கு அர்த்தமாகிறது. யாத்ராகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வசனத்தின் முன் பகுதியிலே நாம் பார்த்தோம் என்றால், என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவர்களுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம், நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் என்று கூறுகிறது. இன்றைய நிகழ்ச்சியிலே சவுலின் இரண்டாவது மகளும் தாவீதின் மனைவியுமான மீகாளை குறித்து அவளது குடும்பம், தாவீதை அதிகம் நேசித்தவள், தாவீதை திருமணம் செய்து கொண்டவள், தாவீதை தப்ப விட்டவள், தாவீதை விட்டு பிரிந்தவள், அந்நிய தெய்வங்களை வழிபட்டவள் என்ற ஆறு குறிப்புகளை அறிந்து கொண்டோம். மேலும் அறிய காத்திருங்கள். வருகிற வியாழன் அன்று எட்டு மணிக்கு நம்பிக்கை டிவியில்.
ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இன்றைய நிகழ்ச்சியில் மீகாளை குறித்து தியானிக்கும் தேவரீர் கிருபை செய்தீர். நன்றி ஐயா. மீகாள் தாவீதை அதிகம் நேசித்து தன் வாழ்வை அவனுடன் இணைத்து கொண்டாள். அன்பு மிகுதியால் அவன் உயிரை காப்பாற்ற தன் உயிரை பணயம் வைத்தாள். அப்படிப்பட்ட அன்பை நாங்களும் எங்கள் கணவன் மீது வைத்து வாழ தேவரீர் எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் நான்காயிரம் ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரத்து ஐநூறு கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் கியூஆர் கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக் கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கின்றோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் ஜெப தேவைகளையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்ய மறவாதிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
மாந்தர் செல்லும் மார்க்கமெல்லாம் அடியும் பூமியில் சிலுவை கொடியின் கீழ் விடியும் பாரதம். மாந்தர் செல்லும் மார்க்கமெல்லாம் அடியும் பூமியில் சிலுவை கொடியின் கீழ் விடியும் பாரதம். விசாலமா.
விசாலமாக்குவார், விஸ்தாரமாக்குவார், எல்லைகளை பெரிதாக்குவார். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். எக்காலத்தை உயர்த்தி பிடிக்கும் தூதராயத்தம், காலம் செல்லாது இனியும் வருவார் சீக்கிரம். எக்காலத்தை உயர்த்தி பிடிக்கும் தூதராயத்தம், காலம் செல்லாது இனியும் வருவார் சீக்கிரம். விசாலமாக்குவார், விஸ்தாரமாக்குவார், எல்லைகளை பெரிதாக்குவார். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். பெரும் செயல்கள் செய்பவர் இயேசு ரட்சகர், ஒருவராய் சர்வ பூமியாளும் தேவன். சிறுமந்தையே நீ பதறுவதே, ராஜ்யத்தை அருளும் பிதா கூட வருகிறார். சிறுமந்தையே நீ பதறுவதே, ராஜ்யத்தை அருளும் பிதா கூட வருகிறார். விசாலமாக்குவார், விஸ்தாரமாக்குவார், எல்லைகளை பெரிதாக்குவார். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய்.